அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். பிப்ரவரி 6ஆம் தேதி. ஸோ என்ன நடந்திருக்குன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அந்த பட்ஜெட் அன்னைக்கும் அதுக்கு முன்னாடி இருந்த அந்த ட்ரெண்டை வந்து ஹோல்டு பண்ண முடியாமல் லாஸ்ட் 2 டேஸாக வந்து கெயினை கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆகிட்டு இருக்கு, லாஸ் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ப்ராடர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா செல்லிங் ப்ரெஷர் இருந்தது. மிட் கேப் இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அண்டர் பர்ஃபார்மன்ஸ், பெஞ்ச் மார்க்கை கம்பேர் பண்ணும்போது அண்டர் பர்ஃபார்மன்ஸில் தான் இருந்தது. நிஃப்டி பேங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு மைனர் கெயின் இருந்தது. Axis bank, ICICI, HDFC bank இதை வந்து நிஃப்டி பேங்க் இண்டிசஸை வந்து கொஞ்சம் புஷ் பண்ணுச்சு. சென்செக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 84 பாயிண்ட் கீழே இறங்கியிருக்கு. நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 93 பாயிண்ட் கீழே இறங்கி 23,063ல எண்ட் ஆச்சு. நிஃப்டி பேங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 33 பாயிண்ட்ஸ் அப்பு. அதே மாதிரி மிட் கேப் இண்டெக்ஸ் வந்து ஸ்லிப் ஆச்சு இன்னைக்கு, ஆல்மோஸ்ட் 680 பாயிண்ட்ல க்ளோஸ் ஆச்சு. எஸ்பிஐ பார்த்தீங்கன்னா ஒரு Q3 result வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ் ரியாக்ஷன் இருந்தது மார்க்கெட்டில். இதனால என்னாச்சுன்னா பிஎஸ்சி பேங்க் வந்து எல்லாமே கொஞ்சம் லோவாக தான் ட்ரேட் ஆச்சு. அதே மாதிரி பிஎஸ்சி பேங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1% டவுன்ல முடிஞ்சுது. எஸ்பிஐ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சொன்ன மாதிரி missed on NII margin while asset quality வந்து remain steady and stock down வந்து இன்னைக்கு 2% வந்து டவுன்ல முடிஞ்சு. Q3 ரிசல்ட்டை பின்னாடி பார்க்கலாம். ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காலம் லாஸ்ட் 2024ல பயங்கர ட்ரெண்டாக இருந்தது. அப்வர்டு மோட்ல ஆல்மோஸ்ட் க்ளோஸ் டு 8,000லாம் டச் ஆச்சு இந்த ஸ்டாக் வந்து. இன்னைக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 8% டவுன்ல முடிஞ்சது. Q3 estimate வந்து பார்த்தீங்கன்னா Q3 result வந்து எஸ்டிமேஷன் அளவுக்கு எக்ஸ்பெக்டட் மார்க்கெட் எக்ஸ்பெக்டட் அளவில் இல்லாததால இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு பயங்கரமாக ஸ்லிப் ஆச்சு. ஸ்விக்கியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7% டவுன் இன்னைக்கு. குயிக் காமர்ஸ் பிஸ்னஸ்ல பார்த்தீங்கன்னா அண்டர் ப்ரெஷர்ல தான் இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 7% கீழே இறங்குச்சு. சோலார் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 6% வந்து டவுன்ல இருந்தது. ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா company cuts revenue growth guided for 25 FY25ல revenue growth வந்து FY25ல கட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இந்த ஸ்டாக்கு இன்னைக்கு கீழே இறங்குச்சு. ரியாலிட்டி ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் ஸ்டாக்ல பார்த்தீங்கன்னா மேக்ரோடெக், ஃபினிக்ஸ் இதுவும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஷார்ப் கரெக்ஷன் இருந்து டவுன் ஆல்மோஸ்ட் ஈச்சும் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா 5% கீழே இறங்குச்சு. பேஜ் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது ஜாக்கி ஷோரூம்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்க தான் பேஜ் இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் வருது. அது வந்து 4% டவுனு. மேக்ரோடெக்கு, ஃபினிக்ஸு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஷார்ப் டவுன் ஆச்சு. பேசிக்காக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரெவன்யூ க்ரோத் வந்து கம்மியாக இருக்கிறதால. ஐபிசிஏ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 4% ரைஸ் ஆச்சு. அதே மாதிரி யூனிசெம் பார்த்தீங்கன்னா 3% க்ரோத்தில் முடிஞ்சது இன்னைக்கு வந்து because of the guidance, அவங்களோட க்ரோத் கைடன்ஸால. ஆர்இசி பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட்டை மிஸ் ஆயிருக்கு on NII and loan growth. So அதனால இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து 3% டவுன் ஆச்சு. பவர் ஃபைனான்ஸ் கார்பரேஷனும் வந்து இன்னைக்கு கீழே இறங்குச்சு.
கோத்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா வெனஸ்டேயும் கீழே இறங்கிச்சு, இன்னைக்கும் கீழே இறங்கி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 3% வந்து கீழே இறங்கி. ஓவரால் பார்த்தீங்கன்னா Q3 நல்லா தான் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் அளவு இல்லாதால இது கீழே இறக்கிட்டு இருக்காங்க. அபவுட் பார்த்தீங்கன்னா நேற்றும் ஏறிச்சு, இன்னைக்கும் லாஸ்ட் 2 டேஸை பார்த்தாவே இது ஆல்மோஸ்ட் 15%, 15 to 18% கிட்ட அப் ஆயிருக்கு. லாஸ்ட் 2 செஷனில் வந்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் Q3 results நல்லா கொடுத்துருக்காங்க. சில நேரத்தில் யோசனை பண்ணால் இந்த மாதிரி ரிசல்ட்டு முன்னாடி வாங்கி இது வந்து ஆல்மோஸ்ட் 10%, 15% ஏறதெல்லாம் வந்து அதே மாதிரி உல்டாவும் ஆகுது, ரிவர்ஸும் ஆகுது. பார்க்கலாம். இன்னைக்கு டாப் கெய்னர்ஸ் பார்த்தீங்கன்னா சிப்லா வந்து இன்னைக்கு 2.5% அப்பு, அதானி போர்ட்ஸ் வந்து 1.9%. அதானி போர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா 1250லேருந்து இப்போ கீழே வந்து 1100, 1200, 1000 ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இன்னைக்கு வந்து 1.9% அப்பில் முடிஞ்சு. ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.8%, டாக்டர் ரெட்டிஸ் வந்து 1%. டாக்டர் ரெட்டிலாம் 1400 டச் ஆச்சு டிசம்பரில், இப்போ வந்து 1240லேருந்து 1% அப்பில் முடிஞ்சு. ஹெச்டிஎஃப்சி லைஃப் பார்த்தீங்கன்னா 1%. லூசர்ஸ் பார்த்தீங்கன்னா மெயின் லூசர் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆல்மோஸ்ட் பாருங்க 5268 கிட்ட வந்துருச்சு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள் 480, ஒரு ஸ்டாக்குக்கு வந்து 481 ரூபாய் கீழே இறங்கிடுச்சு இன்னைக்கு 8.38. அல்ட்ராடெக் சிமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா 0.91 கீழே இறங்கிருக்கு. பஜாஜ் ஆட்டோவும் பார்த்தீங்கன்னா 0.98 கீழே இறங்கியிருக்கு. டைட்டனும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 டேஸாக Q3 result வந்ததுக்கப்புறம் டைட்டனும் கீழே இறங்கிக்கிட்டே இருக்கு. ஐஷர் மோட்டார்ஸ் வந்து almost all time high touch ஆச்சு Q3 result announce பண்ணோன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது கீழே இறங்குது. நிஃப்டி மிட் கேப் 50ல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அல்கம் பார்த்தீங்கன்னா 3%, Sundaram finance 1.6, Cummins 1.5, PI industries 1.2, IDFC first bank பார்த்தீங்கன்னா 0.9. IDFC first bank ஸ்லோவாக கொஞ்சம் இன்ச்சு இன்ச்சா மேலே போகுது. எம்ஆர்எஃப் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 1,10,000 வரைக்கும் டச் ஆகி அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1,13,858ல் முடிஞ்சது, 1% டவுனு. டிக்சன் பார்த்தீங்கன்னா இது ஆல்மோஸ்ட் 3.5% டவுனு. பாலிகேப் டிக்சனில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து இவங்களுக்கு வந்து அந்த மொபைல் மேனுஃபேக்சரிங்க்கு வந்து government production linked incentive PLI வந்து அநேகமாக அடுத்த வருஷத்தில் முடியுது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3.5%. ஏன்னா ஆல்மோஸ்ட் 70% அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் தான் இருக்குது. அது ஏற்கனவே இப்போ பார்த்துருந்தோம் அந்த இது. பாலிகேப் வந்து பார்த்தீங்கன்னா 2.8% down, Phoenix 4.8% down, HDFC ஏஎம்சியும் 1.7% டவுனில் முடிஞ்சுது. இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எல்லா இண்டெக்ஸுமே இன்றைக்கி ரெட்டில் தான் முடிஞ்சுது. Nifty mid cap 1.28, mid cap 100 1.26. இதெல்லாம் வந்து இந்த mid cap 50 and mid cap 100லாம் வந்து எப்போ ஏறுது ஒரு டைம் லாஸ்ட் 2 டேஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது ரெண்டாம் நாள் அப்பில் முடிஞ்சது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கியிருக்கு. ஸோ மற்ற எல்லா இண்டெக்ஸும் வந்து இன்றைக்கி கீழே இறங்கி தான் இருக்குது.
செக்டோரியல் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி பேங்க் ஒரு 0.08%, ஐடி வந்து ஒரு 0.31%, ஃபார்மா வந்து 0.64% இருந்தது, ப்ரைவேட் பேங்க்ஸ் 1.31, ஹெல்த் கேர் வந்து 0.1. மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ரியாலிட்டி இன்னைக்கு அடிச்சிட்டாங்க 2.19%. இதில் பேசிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி செக்டரை பொறுத்த வரைக்கும் 1 குரோருக்கு மேல ப்ரீமியம் ஃப்ளாட்ஸ் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸு, ஃப்ளாட்ஸு, வில்லாஸ் விற்கிதுன்றாங்க. இந்த middle class and lower middle கிளாஸ்க்குள்ள இது வந்து மூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நிஃப்டி கன்சியூமர் டியூரபிளும் பார்த்தீங்கன்னா 1.84% இன்னைக்கு கீழே இருக்குது. ஸோ ஓவரால் எல்லாமே வந்து other than 4 sectors, 5 sectors மீதி எல்லாமே வந்து ரெட்டில் தான் முடிஞ்சிருக்கு. ரைட்டு, இன்னைக்கு Q3 result வந்து சில கம்பெனியோட பார்க்கலாம். விஆர்எல் லாஜிஸ்டிக் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 20% இன்னைக்கு ஏறி இருக்கு. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ராஃபிட் வந்து 4x jump ஆயிருக்கு இன் Q3ல. ஸோ அதனால வந்து இந்த ஸ்டாக் வந்து 20% யாரெல்லாம் விஆர்எல் ஸ்டாக் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து லக்கி ட்ரா தான். 20% ஒரு நாள் ஏறுறதுன்னா இதெல்லாம் வந்து என்ன கணக்குன்னே தெரியல. பட் ஆனால் Q3 ரிசல்ட்டெல்லாம் மார்க்கில் நல்லா ஏற்றி விட்ருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் வால்யூமும் பயங்கரமாக ட்ரேட் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் 8 lakhs shares வந்து சேஞ்சிங் ஹேண்ட்ஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 66,000 shares, 66,000 shares வந்து இதானுச்சு 1 வீக் ஆவரேஜ். இப்போ பட் ஆனால் 8 lakhs ஆகிருக்கு போத் NSE BSEல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12% இயர் ஆன் இயர் பேசிஸில் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் 4x almost 59 குரோரில் வந்து 59 crore to 59 crore. ஆனால் இது ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா 59 நெட் 4xன்றாங்க, 59. அப்போ வந்து முதல்ல எவ்வளோ இருந்தது, ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இந்த ஸ்டாக் 20% ஏற்றி வச்சிருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்னிஃபிகண்ட் இம்ப்ரூவ்மெண்ட். எபிட்டா பார்த்தீங்கன்னா ரைசிங் 78% இயர் ஆன் இயர் பேசிஸில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சோலார் இண்டஸ்ட்ரி ஷேர் ரைஸ், இந்த ஷேர் வந்து 3% இருந்துச்சு ஆஃப்டர் Q3 net result வந்ததுக்கப்புறம். நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் 55% இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேஜ் இண்டஸ்ட்ரீஸ், அதான் நேற்றும் பார்த்தோம் நம்ம வந்து ஜாக்கி அந்த இது இந்த ஷேர் வந்து 3% கீழே இறக்கிருக்காங்க. இது பேசிக்காக பார்த்தீங்கன்னா Q3 வந்து ஓரளவு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க Q3ல. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா Q3ல வந்து உங்களுக்கு ஃபெஸ்டிவல், தீபாவளி, மேரேஜ் சீசன்லாம் இருந்ததால கொஞ்சம் ஓரளவு Q3 result இருந்தது. பட் ஆனால் கோயிங் ஃபார்வர்டு வந்து Q4 எப்படி இருக்குன்றது வந்து எல்லாருக்கும் டவுட் பண்ணுறாங்க. பேசிக்காக என்னன்னா ஷார்ட் டேர்ம் ஹெட்வின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா டேம், அதாவது அர்பன் மார்க்கெட்டில் கன்சூமர் சென்டிமெண்ட் அந்த அளவு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து ஓவராலாக எல்லாத்துக்குமே அர்பன் மார்க்கெட் வந்து சென்டிமெண்ட் ஸ்லோவாக இருக்கிறதால வந்து கன்சம்ஷன் வந்து கம்மியாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த 12 lakhs வந்து ரிபேட் கொடுத்துருக்காங்க இன்கம் டேக்ஸில். பார்க்கலாம் இந்த ஸ்டாக் எப்படி வந்து. ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பேஜ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேஜ் இண்டஸ்ட்ரீஸும் ட்ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் இதெல்லாம் வந்து பார்த்துட்டே இருக்கணும். ஸ்டாக்ஸ் வந்து எப்படி ஏற்றுறாங்க எப்படி இறக்குறாங்கன்றது கண்டினியூஸாக பார்த்துட்டு இருந்தால் தான் பண்ண முடியும். இல்லாட்டினா வந்து ஒரு நேரம் வந்து ட்ரெண்டாக யாரெல்லாம் ட்ரெண்ட் லாஸ்ட் இயர் வாங்கினாலும் நல்ல ப்ராஃபிட் பார்த்துருப்பாங்க. இப்போ இந்த வருஷம் போய் ஹையில் வாங்கினவங்களாம் மாட்டிகிட்டு இருப்பாங்க.
அதே மாதிரி ஜைடஸ் லைஃப் பார்த்தீங்கன்னா இந்த ஷேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து Q3 net profit வந்து 30% ஜம்ப்ல இருந்திருக்கு. இந்த ஷேரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க. இதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அவங்களுக்கு யூஎஸ் டொமஸ்டிக்கும் யூஎஸ் மார்க்கெட்லேயும் நல்ல க்ரோத் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி ஷேர். இந்த ஷேரும் பார்க்கணும், 7% இன்னைக்கு கீழே இறங்கியிருக்கு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்விக்கி, சொமேட்டோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அக்ரிகேட்டர்ஸ் தான். பட் ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஈவன் லாஸ்ல தான் இருக்குது. இந்த இது வந்து Q3 loss வந்து வைடன், ஏற்கனவே வந்து லாஸ்ல தான் இருக்காங்க. ஃபர்தராக இது லாஸ் இன்க்ரீஸ் ஆனதால இது வந்து உங்களுக்கு கோயிங் ஃபார்வர்டு வந்து இவங்களுக்கு வந்து டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ப்ரோக்கரேஜஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா இவங்களுடைய நெட் லாஸ் வந்து பார்த்தோன்னா 800 க்ரோர்ஸ். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 524 கோடி இருந்தது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து 800 க்ரோர்ஸாக இருக்குது. அதுக்கு ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா இவங்க வந்து இந்த டார்க் ஸ்டோர், அதாவது வந்து உங்களுக்கு 10 மினிட்ஸில் வந்து கிராசரி ஐட்டம்ஸ் டெலிவரி பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு இடத்துல ஒரு ஹப் மாரி வச்சிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் டார்க் ஸ்டோர்னு சொல்கிறாங்க. அந்த டார்க் ஸ்டோரில் வந்து இருக்கும், அங்கேருந்து தான் அவங்களுக்கு வந்து டெலிவரி கொடுப்பாங்க. அதனால வந்து அவங்களால 10 மினிட்ஸ் ஒரு ஷார்ட் டைம்ல கொடுக்க முடியுது. அந்த டார்க் ஸ்டோரை வந்து எக்ஸ்பான்ஷன் பண்ணுறதால இவங்களுக்கும் சரி ஜொமேட்டோவுக்கும் சரி ரெண்டு பேரும் டார்க் ஸ்டோரை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதால அவங்க வந்து பிளிங்கெட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எக்ஸ்பேண்ட் பண்ணுறதால இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்து அங்கே போகிறதாலையும் இவங்களுடைய வந்து ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து ப்ரெஷரில் இருக்குது. நெட் லாஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காங்கன்றாங்க. யூபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, பை ரேட்டிங் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய எக்ஸ்பெக்டட் டார்கெட் வந்து 515 ஆக்சுவலாக சொல்கிறாங்க. மேக்கர் அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அண்டர் பர்ஃபார்ம் கால் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 325. ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கோம், என்ன மாதிரியான பிஸ்னஸ் போகிறாங்க, எவ்வளோ ப்ராஃபிட்டபிலிட்டி பண்ணுறாங்க, எப்போ இவங்க ப்ராஃபிட்டில் வர போகிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி இந்தியா ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 5% கெயின் இருக்குது. அதுவும் ரீசன் பார்த்தீங்கன்னா Q3 positive result கொடுத்ததால இந்த ஸ்டாக்கை இன்னைக்கு ஏறி இருக்கு. சூலா ஒயின் யார்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா சூலா ஒயின் யார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து 4% டவுன். அதாவது IPO price விட கம்மியாக போயிடுச்சு. அது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 35% ட்ராப் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ப்ராஃபிட்ல வந்து டவுன் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க இயர் ஆன் இயர் பேசிஸில். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா IPO ப்ரைஸுக்கு கீழே வந்துருச்சு. Which was earlier பார்த்தீங்கன்னா இது 340 ரூபாலேருந்து 357 ரூபா இருந்தது பர் ஷேர். ஸோ இப்போ இன்னைக்கு வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க இயர் ஆன் இயர் பேசிஸில். அதே மாதிரி ஆப்ரேட்டிங் ஃப்ரம் எபிட்டா வந்து ஸ்லைட் ஆயிருக்கு 26% இயர் ஆன் இயர் பேசிஸில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 53 கோடி ரூபாய் இருக்குது. Margins contracting sharply by 890 basis points. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்ஜின் எபிட்டா மார்ஜின் வந்து கான்ட்ராக்ட் ஆகுறதால ஸோ இதில் இருக்குன்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா அதான் ஐபிஓவில் வந்து ஒரு 6 மாதம் வந்து எல்லாம் ஆடிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர் ரீட்டைலர் வந்து மாட்டிட்டு முடிச்சிட்டு இருக்காங்க.
ஐபிஓக்கு முன்னாடி உள்ள இன்வெஸ்டர்ஸும் பணம் பார்த்துட்டு போயிடறாங்க. கான்சி நெரோலாக் பார்த்தீங்கன்னா அது 4%. இது வந்து ரீசன் பார்த்தீங்கன்னா இது வந்து மேக்கர் வந்து நியூட்ரல் தான் சொல்லியிருக்காங்க. இது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் கெயின் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு லேண்டை விற்றுருக்காங்க. ஸோ அதுலேருந்து வர பணத்தை வச்சு இது வந்து Q3 வந்து நல்லா காமிச்சிருக்காங்க. பட் ஆனால் பெயிண்ட் இண்டஸ்ட்ரியே வந்து ட்ரபிளில் தான் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 1,28,467 ரூபா சொல்லியிருக்காங்க இந்த Q3 25ல. அதுக்கு சேம் குவார்டர் லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா 1,18,192 crore சொல்லியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 84% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது 16,891 crore versus 9,163 crores. Net ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் 84.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிட்டா மார்ஜின் பார்த்தீங்கன்னா 18.3 versus last time வந்து 17.2% இருந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து 13.1 இருந்தது, முதல்ல வந்து 7.7 இருக்கு. ஸோ பாசிட்டிவாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, driven by higher interest income and improved cost efficiency சொல்கிறாங்க. என்பிஏ வந்து ரிடக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. Improved in gross and net NPA ratios, அது வந்து ரெடியூஸ் ஆச்சுனாவே அது வந்து ப்ராஃபிட் மார்ஜினுக்கு பெட்டராக இருக்கும். ஹையர் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து almost 9.9% year on year base. Operation efficiency வந்து என்ன இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. Cost to income ratio is இம்ப்ரூவ்னு சொல்லியிருக்காங்க. நெகட்டிவ்ல பார்த்தீங்கன்னா ரைசிங் இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்பெண்டிச்சர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. Lower treasury income, SBI's treasury operations are lower gains அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Flat capital adequacy ratio வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. CAR remained stable at 13.03%. Outlook என்ன சொல்றாங்கன்னா லோன் புக் க்ரோத் இருக்குன்றாங்க. Expected to continue the strong credit க்ரோத்னு சொல்றாங்க. Margin pressure, cost of funds may rise due to higher deposit rates. Asset quality stability வந்து பார்த்தீங்கன்னா continue focus on NPAs and provisions சொல்லியிருக்காங்க. Digital expansion, so digital banking and expansion ஃபோக்கஸில் இருக்காங்க. அண்ட் ஃபின்டெக்கோட பார்ட்னர்ஷிப்புக்கும் அதுவும் பிளான் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இந்த ஷேர் வந்து இன்னைக்கு ஏறல. ஸோ 2% கீழே தான் இறங்குச்சு. அடுத்தது ட்ரெண்டை பார்க்கலாம். ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து 500 க்ரோர். ஆனால் மார்க்கெட் எஸ்டிமேஷன் வந்து 520 க்ரோர்ஸ். அதனால இந்த ஸ்டாக் இன்னைக்கு போட்டு ஆல்மோஸ்ட் 8% போட்டு தள்ளிட்டாங்க. மிஸ்ஸஸ் எஸ்டிமேட்னு சொல்கிறாங்க. எபிட்டா பார்த்தீங்கன்னா 843 crore versus 630 crores. Strong growth இருக்குது எபிட்டாவில். எபிட்டா மார்ஜின்லையும் பார்த்தீங்கன்னா இன்லைன், அதாவது 18.10, எர்லியர் வந்து 18.13 இருக்குது இயர் ஆன் இயர் பேசிஸில். ட்ரெண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா strong year on year base க்ரோத்தில் எபிட்டாவில், but net profit missed estimate slightly, margins remain ஸ்டேபிளாக இருக்குன்றாங்க. கன்சிஸ்டன்ட் ஆப்ரேஷன் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. எனவே இந்த ஸ்டாக்கை வந்து வெயிட் அண்ட் வாட்ச் தான் பண்ணணும். ஸோ பிவிஆர் ஐநாக்ஸ் பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து year on year base 180% up. EBITDA வந்து பார்த்தீங்கன்னா 11.7%. எபிட்டா மார்ஜினை பொறுத்த வரைக்கும் 31 versus 30.6, ஸ்லைட்டாக இம்ப்ரூவ் ஆயிருக்குன்றாங்க. பிவிஆர் ஐநாக்ஸ் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை டெலிவரி பண்ணியிருக்காங்க. Massive jump in net profit, steady EBITDA growth இருக்குன்றாங்க. Margin expanded slightly, indicating improved operation efficiency. எல்லாரும் ஆப்ரேஷன் எஃபிஷியன்றாங்க, என்ன இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்றதை பொறுத்து தான் பார்க்கணும்.
பாரதி ஏர்டெல்லை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ வந்து 9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 14,800 crores வந்து எக்ஸப்ஷனல் கெயின் வந்து பார்த்தீங்கன்னா 7,550 crores சொல்லியிருக்காங்க. எபிட்டாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 14.87% jump. EBITDA margin வந்து பொறுத்த வரைக்கும் 292 பேசிஸ் பாயிண்ட்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னென்ன overall strong performance, operation performance Bharti Airtel நல்லா கொடுத்துருக்காங்க. With robust Q on quarter on quarter basis ரெவன்யூலையும் எபிட்டாவிலையும். So but sharp jump in net profit is driven by exceptional gains அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். ஸோ பாரதி ஏர்டெல்லும் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 7,930 ரூபா ஒரு கிராம், 22 கேரட்டு ஆல்மோஸ்ட் 25 ரூபா விலை ஏறி இருக்கு. ஸோ 8 கிராம் ஒரு பவுன் பார்த்தீங்கன்னா 63,440 ரூபா ஆயிடுச்சு. ஸோ 200 ரூபா விலை ஏறி இருக்கு. 24 கேரட்டை பொறுத்த வரைக்கும் 8,651 ரூபா, அது 27 ரூபாய் ஏறி இருக்கு. ஸோ பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா இதில் 7,745 ரூபாயிலேருந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 7,930 ரூபா ஒரு கிராமில் ஆல்மோஸ்ட் ஒரு 170 ரூபாய்கிட்ட வந்து விலை ஏறிடுச்சு ஆல்ரெடி. ஸோ அதனால் கோல்டு எப்படி இது பறந்துக்கிட்டே இருக்குது, எப்படி போய் நிற்க போகுதுன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் 69,000ன்னா நீங்கள் செய்கூலி சேதாரம் இதில் ஒரு 25% போட்டிங்கன்னா, செய்கூலி சேதாரம் போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்னு பார்த்துங்க. எஃப்ஐஐ செல்லிங் வந்து கண்டினியூஸாக இன்றைக்கும் வச்சுருக்காங்க. ஸோ 3,549 கோடி ரூபாய் நெட் செல்லராக இருந்திருக்காங்க. டிஐஎஸை பொறுத்த வரைக்கும் 2,721 கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. மொத்தத்துக்கு இந்த மாதத்துக்கு 9,709 கோடி ரூபாய் நெட் செல்லராக இருந்திருக்காங்க எஃப்ஐஎஸ். டிஐஎஸ் வந்து 6,819 ரூபா வாங்கியிருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து ஆர்பிஐ கவர்னருடைய இன்னைக்கு அந்த இதை பொறுத்து தான் எப்படி ஆக போகுதுன்னு தெரியல. அதை மார்க்கெட்டை பொறுத்து இருந்து பார்க்கணும். Thank you. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் கமெண்ட்டை பதிவு செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.